அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க ரமதான் மாதம் இரண்டாவது நோன்பில் திருமறை அல் குர்ஆனோடு ஒரு இனிய பயணம் என்ற தலைப்பின் கீழ் திருமறையின் அழகிய ஓமானங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் சந்தோஷம் அடைகின்றேன். அன்பிற்கினியவர்களே, திருமறை அல் குர்ஆனின் அழகிய ஓமானங்களில் திருமறை அல் குர்ஆனின் இரண்டாவது பாகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற 170 171வது வசனம் அழகியதோர் உதாரணத்தை, அழகியதோர் ஓமானத்தை இந்த உலகத்து மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. இதோ அந்த வசனங்கள்.
بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون. ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون.
அன்பிற்கினியவர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் மக்காவில் வாழ்ந்த மக்களுடைய மனோநிலையை படம் பிடித்து காட்டுகிறான். அது மட்டுமல்ல, இன்று வரைக்கும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த பதிலும் அந்த மக்கத்து மக்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த அவர்களுடைய பதிலும் கச்சிதமாக ஒத்து வரக்கூடிய ஒரு பதிலாகத்தான் இருக்கிறது. இன்றும் பார்த்தால் பெரும்பாலான மக்கள் அதே பதிலைத்தான் சொல்லுகிறார்கள். அது என்ன பதில்? அன்பிற்கினியவர்களே, மக்கத்து குறைஷியர்கள் எல்லாம் தங்களுடைய இடங்களில் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள், இந்த முஹம்மதை இப்படியே விட்டுவிட்டால் இது வேறு மாதிரி சென்று விடுமே, இந்த முஹம்மதை ஒரு வழி செய்ய வேண்டும், இவரிடத்தில் சமாதானமாக ஏதாவது பேச வேண்டும், என்ன செய்யலாம், நம்மில் யார் முஹம்மதிடத்தில் சென்று பேசுவதற்கு தகுதியானவர்? அங்கே அபூஜஹல் இருக்கிறான், அபூலஹப் இருக்கிறான், அபூ சுஃபியான் இருக்கிறார், உத்துபா, ஷைபா போன்றவர்கள் இருக்கிறார்கள், ஹாலித் இப்னுல் வலீத் வாலிபராக இருக்கிறார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாலிபராக அங்கே இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஆரம்ப காலம். இப்பொழுது அங்கிருக்கின்ற எல்லோரும் சொல்லுகிறார்கள், நம்மிலே பேச்சாற்றல் மிக்கவர் உத்துபா, உத்துபாவை அனுப்பி வைப்போம். உத்துபா சென்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். சென்றவர் நேரடியாக, முஹம்மதே, நீ சிறந்தவரா அல்லது உன்னுடைய தகப்பனாரான அப்துல்லா சிறந்தவரா? அடுத்து, யா முஹம்மத் அந்த ஹைரும் அம் அம்முக்க அபூ தாலிப், முஹம்மதே நீ சிறந்தவரா அல்லது உன்னுடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிப் சிறந்தவரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக கேட்கிறார், யா முஹம்மத் அந்த ஹைருன் அம் ஜத்துக் அப்துல் முத்தலிப், நீ சிறந்தவரா அல்லது உன்னுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் சிறந்தவரா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாகவே இருக்கிறார்கள். இப்போது உத்துபா கேட்கிறான், நீ இவர்களை எல்லாம் விட சிறந்தவன் என்று சொன்னால், இன்னக இன் தஸ்உம் அன்னக ஹைரும் மின் ஹாவுலாய், இவர்கள் எல்லோரையும் விட நீ சிறந்தவன் என்று நீ சொல்வாயானால், இந்த உலகம் தன்னுடைய முன்னோர்களை திட்டிய, முன்னோர்களை கேவலமாக குறைபடுத்தி பேசிய ஒரு மட்டமான ஒரு மோசமான மனிதன் உன்னை தவிர வேறு யாரையும் இந்த உலகம் கண்டிருக்காது. உலகத்திலேயே தன்னுடைய முன்னோர்களை கேவலமாகவும் இழிவாகவும் மட்டமாகவும் பேசிய கேடுகட்ட மனிதனாகத்தான் நீ இருப்பாய் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் உத்துபா பேசுகிறான். முஹம்மதே, நீ என்ன விரும்புகிறாய்? நாங்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு சாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அல்லது உனக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறதா? எவ்வளவு விரும்புகிறாயோ சொல், எல்லாவற்றையும் சேகரித்து தருகிறோம். தலைமைத்துவம் வேண்டும் என்று விரும்புகிறாயா? நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உன்னை தலைவராகவும் ஆக்கி விடுகிறோம். அல்லது அரபு குல பெண்களை மணமுடிக்க ஆசைப்படுகிறாயா? 10 அழகிய அரபு பெண்களை உனக்கு நாங்கள் மணமுடித்து தருகிறோம். எங்களுடைய தெய்வங்களை நீ பழிக்கிறாய், எங்கள் முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வங்களை பழிக்கிறாய், அவர்களை குறைப்படுத்துகிறாய். நாங்களாகவா இதை செய்து வருகிறோம்? எங்கள் முன்னோர்கள் செய்தவற்றை தானே செய்து வருகிறோம். எங்கள் முன்னோர்கள் செய்தவற்றை எல்லாம் நீ குறைப்படுத்துகிறாய் என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் தவறான ஒரு பாதையில் இருந்திருக்கிறார்கள் என்று தானே அர்த்தம் என்று தொடர்படியாக உத்துபா நபியின் மீது கேள்விகளை தொடுக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எல்லா நிலையிலும் அமைதியாக இருக்கிறார்கள், பதிலை பேசவே இல்லை. கடைசியாக உத்துபா கேட்கிறான், முஹம்மதே, நான் இவ்வளவு பேசி வருகிறேன், எவற்றுக்கும் நீ பதில் கொடுக்கவே இல்லை. அப்படி என்று சொன்னால் நான் கேட்ட கேள்வி எல்லாவற்றிற்கும் நீ ஆமோதிக்கிறாய் என்று தானே அர்த்தம். முன்னோர்களை எல்லோரையும் நீ குறையாக, கேவலமாக, இழிவாக பேசுகிறாய் என்று தானே பொருள். நீ என்னதான் சொல்லுகிறாய் சொல் என்று கேட்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை அல் குர்ஆனிலிருந்து ஹாமீம் தன்சீலுல் கிதாபி மினல்லாஹில் அஸீஸில் ஹக்கீம், அல்லாஹின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட அற்புத வேதமாகும் இது என்று தொடர்படியான அந்த வசனங்களை ஓதிக்கொண்டே வருகிறார்கள். கடைசியாக ஃபஇன் ஆரது, அவர்கள் புறக்கணித்தால் ஃபஅன்தர்துக்கும் சாயிகத மிஸ்ல சாயிகதி ஆதின் வ சமூத், ஆதி சமூது கூட்டத்தார்களுக்கு ஏற்பட்ட பேரிடி சத்தம் அது இந்த திருமறை அல் குர்ஆனை இந்த மக்கத்து மக்கள் புறக்கணிப்பார்களே ஆனால் அவர்களுக்கு ஏற்படும் என்று நபியை எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த வசனத்தை ஓதியதுமே உத்துபா முஹம்மதை நிறுத்தும், போதும் போதும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். அங்கு எல்லோரும் காத்திருக்கிறார்கள். உத்பாவிடத்தில் கேட்கிறார், என்ன பேசினாயா, என்ன சொன்னான் முஹம்மத் என்றெல்லாம் கேட்க நடந்தவற்றை எல்லாம் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு கடைசியாக அவர் ஏதோ ஒன்று சொன்னார், எனக்கு எதுவும் புரியவில்லை, ஒன்றை சொன்னார், நீங்கள் புறக்கணித்தால் உங்களுக்கு ஆது சமூது கூட்டத்தார்களுக்கு ஏற்பட்ட பேரிடி சத்தம் அதுவே அவர்களுக்கு மரணத்திற்கு வழிவகுத்தது, அந்த சத்தம் உங்களுக்கு ஏற்பட்டு விடும் என்று எச்சரித்தார். இது ஒன்றுதான் எனக்கு புரிந்தது என்று சொல்லி முடிக்கிறார். அன்பிற்கினியவர்களே, இங்கே நான் சொல்ல வந்த நோக்கம் என்ன தெரியுமா? எதற்கெடுத்தாலும் எங்கள் முன்னோர்கள் செய்தது, எங்கள் முன்னோர்கள் செய்தது, எங்கள் முன்னோர்கள் இப்படித்தான் செய்து வந்தார்கள், அவர்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று அந்த மக்கத்து மக்கள் முன்னோர்களின் மீது தங்களுடைய மடத்தனமான, தங்களுடைய மூடத்தனமான, மௌட்டீகமான, அறிவுக்கும் இஸ்லாத்திற்கும் பொருந்தாத செயல்பாடுகளை செய்து வந்தார்களே, அந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக முன்னோர்களைத்தான் அவர்கள் காரணம் காட்டினார்கள். அவர்கள் வணங்கி வந்த பலதெய்வ வழிபாடுகள், விருப்பத்திற்கேற்ற தெய்வங்கள், விருப்பத்திற்கேற்ற விலங்குகள் வடிவம், விருப்பத்திற்கேற்ற முறையில் வாழ்க்கை அமைப்பு, எல்லாவற்றிற்கும் முன்னோர்களை காரணம் காட்டினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பதற்கு கூட முன்னோர்கள் புதைத்தார்கள், நாங்கள் புதைக்கிறோம் என்று தான் அவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, இப்படிப்பட்டவர்களைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் அற்புதமான ஒரு உதாரணத்தை கொடுத்து சொல்லுகிறான். இன்று நாம் வாழுகின்ற இந்த சமூகத்தில் கூட எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம், எத்தனையோ இஸ்லாமியர்களை பார்க்கிறோம். அறியாமையின் காரணமாக தாங்கள் செய்து வருகின்ற செயல்பாடுகளுக்கு அல்லாஹும் ரசூலும் வழிகாட்டியிருக்கிறார்களா, இஸ்லாம் இதை ஆமோதிக்கிறதா, இஸ்லாம் இதை வரவேற்கிறதா என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்த எடுப்பிலே அழகாக பதில் சொல்வார்கள். எங்கள் முன்னோர்கள் இதை செய்தார்கள், நாங்கள் செய்து வருகிறோம். பாரம்பரியம் பாரம்பரியமாக செய்து வருகின்ற ஒரு வழமை, இந்த வழமைக்கு நாம் மாற்றம் செய்யலாமா? இவர்கள் அனைவருக்குமே அல்லாஹ் சொல்லுகிற ஒரு உதாரணம் தான், ஒரு ஓமைதான் இந்த வசனம் இங்கே நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்பிற்கினியவர்களே, சூரத்துல் பக்ரா திருமறை அல் குர்ஆனின் இரண்டாவது பாகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 170 171வது வசனம் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்று இதோ பாருங்கள். அந்த மக்கத்து மக்களுக்கு சொல்லப்பட்டால், ஓ மக்களே, அல்லாஹ் எதை சொல்லியிருக்கிறானோ, அல்லாஹ் எதை வஹியாக அனுப்பியிருக்கிறானோ அதை பின்பற்றுங்கள். அதற்கு அவர்கள் சொல்வார்கள், பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா, எங்கள் முன்னோர்களை நாங்கள் எப்படி பெற்றுக்கொண்டோமோ, எங்கள் முன்னோர்கள் எப்படி செய்து வந்ததை நாங்கள் பார்த்தோமோ அப்படித்தான் நாங்கள் செய்வோம், அதைத்தான் பின்பற்றுவோம் என்று கூறுவார்கள். அதற்கு அல்லாஹ் கேட்கிறான், அவலவ் கான ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷையன் வலா யஹ்ததூன். என்ன, உங்கள் முன்னோர்கள் எதையும் அறியாதிருந்தாலும் எந்த நேர்வழியும் பெறாமல் இருந்தாலும் அவர்கள் செய்தவற்றை நீங்கள் பின்பற்றுவீர்களா? அவர்கள் மடத்தனமாக மூடத்தனமாக ஒரு செயல் செய்து வந்தார்கள் என்று சொன்னால் அதே மூடத்தனத்தையும் அதே அறிவற்ற செயலையும் நீங்கள் செய்வீர்களா? அவர்கள் நேர்வழியில் அல்லாது தவறான ஒரு பாதையில் இருந்து ஒரு செயலை செய்தார்கள், அந்த செயலை நீங்களும் செய்வீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிற ஒரு அற்புத உவமையை பாருங்கள் அன்பிற்கினியவர்களே. மசலுல்லதீன கஃபரு, இத்தகைய மறுப்பாளர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? க மசலில்லதி யன்இகு பிமா லா யஸ்மஉ இல்லா துஆஅன் வ நிதா. அல்லாஹ் ஆட்டிடையிலும் ஆடுகளையும், அதாவது கால்நடைகளையும் மேய்ப்பவனுக்கும் உதாரணத்தை சொல்லுகிறார். இப்போ கால்நடைகளை மேய்ப்பவன், உதாரணமாக ஆடு மாடு ஒட்டகங்களை ஒருவன் மேய்க்கிறான் என்று சொன்னால் அவன் அந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் மீது அக்கறை கொண்டவனாக இருப்பான். இவைகளெல்லாம் வழிமாறி சென்று விடக்கூடாது, விஷச்செடிகளை உண்டு விடக்கூடாது, வனவிலங்குகளுக்கு இரையாகி விடக்கூடாது என்பதிலெல்லாம் அந்த ஆட்டிடையன், அந்த மெய்ப்பாளன் மிகவும் கவனமாக மிகவும் அக்கறையாக இருப்பான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எல்லா நேரமும் விழிப்புணர்வோடும் கையில் தடியோடும் கத்திக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பான். இதெல்லாம் நன்றாக தெரியும். அவன் சொல்லுவான், ஓ கால்நடைகளே, ஓ ஆடுகளே, ஓ மாடுகளே, அந்த வேலியை தாண்டி சென்று விடாதீர்கள் என்று சொல்லுவான். ஓ ஆடுகளே மாடுகளே, இந்த செடிகளை சாப்பிட்டு விடாதீர்கள் என்று சொல்லுவான். அவைகளுக்கு பின்னாலே செல்லுவான். ஓரமாக செல்லுங்கள், பாதை விட்டு செல்லுங்கள், நடுப்பாதையில் செல்லாதீர்கள் என்றெல்லாம் சொல்லுவான். ஆனால் இந்த ஆடுகளுக்கு இவை எதுவுமே புரியாது. இவன் என்ன சொல்லுகிறான் என்பது எதுவுமே விளங்காது. ஆனால் அந்த ஆடுகளுக்கு தெரிந்தது ஒன்றுதான், ஏதோ ஒரு சத்தம் வருகிறது. இல்லா துவா அவன் வனிதா, ஏதோ ஒரு சத்தம் வருகிறது, ஏதோ ஒரு ஓசை கேட்கிறது, அவ்வளவுதான், அவ்வளவுதான். சொல்லுகின்ற விஷயம் என்னவென்று அவர்களுக்கு புரியாது. நம் மீது அக்கறை கொண்டுத்தான் நம்முடைய மெய்ப்பாளன் நமக்கு சொல்லுகிறான் என்பது அவைகளுக்கு விளங்காது. அவைகளுக்கு தெரிந்ததெல்லாம் சத்தம், ஓசை, அவ்வளவுதான். இவர்களுக்கு அல்லாஹ் இன்னொரு உதாரணம் சொல்கிறான். இவர்கள் சும்முன் புக்குமுன் உம்யுன், இந்த கால்நடைகள் எப்படி செவிடாக இருக்கிறதோ, இந்த கால்நடைகள் எப்படி ஊமையாக இருக்கிறதோ, இந்த கால்நடைகள் எப்படி குருடாக இருக்கிறதோ, அவைகளுக்கு எதுவும் விளங்காதோ, அதே போன்றுதான் இந்த மனிதர்கள், இத்தகைய குணம் கொண்ட மனிதர்கள் காதிருந்தும் செவிடர்களாக, வாயிருந்தும் ஊமையர்களாக, கண்ணிருந்தும் குருடர்களாக வாழ்கிறார்கள். லா யாக்கிலூன், எந்த அறிவையும் இவர்கள் பெற மாட்டார்கள். அற்புதமான ஒரு அருமையான வசனம். அன்பிற்கினியவர்களே, இந்த இரண்டு வசனங்களை மனதில் வையுங்கள். மனதில் வைத்து மறுபடியும் படித்து பாருங்கள். பொருளை நீங்களாகவே சொல்லி பாருங்கள். பின்னணியை விளங்கிக் கொள்ளுங்கள். குர்ஆனோடு ஆழமான அழுத்தமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.